அடுத்த நேரம் மக்கள்கிட்ட போனால் இங்கே பாருங்க, விபத்துங்கிறது இப்போ எல்லா இடத்துலையும் காமன். ஃப்ளைட்டு விழுது, ரயில் போய் விழுகுது, பஸ்ஸு விழுகுது, தீ பிடிச்சி எரியுது. அதில் முக்கியமாக இந்த ரயிலில் தான் ஏகப்பட்ட பேர் போகிறாங்க. இதுக்கு இந்த விபத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா சிசிடிவிலாம் வச்சு நாங்கள் கரெக்ட் பண்ணுவோம்னு ரயில்வே நிர்வாகம் சொல்லிச்சு. பேசஞ்சர்கிட்ட கேட்கணும்ல, உங்களுக்கு என்ன இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டான். ரயிலில் பயணிக்கிறவங்க என்னென்ன வேணும்னு அடுக்கடுக்காக சொல்லியிருக்காங்க.
புதுசாக ட்ரெயின் விடுறது, ஏசி வச்சு ட்ரெயின் விடுறது அதெல்லாம் கூட தேவையில்லை. உலகத்திலேயே அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய நிர்வாகம் வந்து இந்திய ரயில்வே துறை தான். இதுதான் அதிகமான மக்கள், ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு டிக்கெட் விலையை குறைச்சு என்ன நல்ல பாதுகாப்போட போய் ஏறுனா போய் வீடு போய் சேர்றதுக்கு நல்ல பாதுகாப்போட இருந்தாலே போதும்.
நிறைய திருடு உள்ள போது பொம்பளை பிள்ளைகளாம் உள்ள உட்கார முடியலன்றாங்க. அதுக்கு முதல் பாதுகாப்புக்கு டெக்கு தவறாம ஒரு போலீஸ், ஒரு சுமார் ஒரு 10 போலீஸாக உள்ள இருக்கணும்.
சிசிடிவி கேமராவும் கூட வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பிடிப்பாங்க. போலீஸ் இருந்தாங்கன்னா உடனே பிடிப்பாங்கங்கிறது என்னுடைய கருத்து.
ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து அந்த பாத்ரூம் எல்லாம் வசதி இருக்குல்ல, அது கொஞ்சம் தூய்மையாக இல்லாத மாதிரி இருக்கு.
தண்ணி கம்மியாக வருது, தண்ணி ஃபெசிலிட்டி அது இருந்தால் மஸ்டாக இருக்கும்.
பாத்ரூம் கொஞ்சம் க்ளீனிங்காக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீட் அண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு எப்போவுமே ஒவ்வொரு கோச்சுக்கும் ஒவ்வொரு ஆளை செட் பண்ணால் அது கொஞ்சம் பொதுமக்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்.
இப்போ எல்லாமே டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு இல்லை, போலீஸ் எல்லா இடத்துலையும் இருக்கணும் இருக்க அப்படின்னு முடியாது. சிசிடிவி இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
உடனே ஹெல்ப் கிடைக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும், அந்த மாதிரி கிடைச்சா நல்லதாக இருக்கும்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ நைட் ட்ராவல் பண்ணுறோம் இல்லையா, ஸோ நைட் ட்ராவல் பண்ணும்போது செக்யூரிட்டி ரொம்ப அவசியம்.
உணவு எல்லாம் நல்லா இருக்குது, ஒரு நேரம் வாய்க்குது, ஒரு நேரம் பழசை கொடுத்துட்றாங்க.
ட்ரெயினில் போகும்போது நல்லா உணவு வகையை நல்லா செஞ்சு கொடுக்கணும்.
தண்டவாளங்களை அடிக்கடி ஆய்வு செய்தும் பாதுகாப்பினை உறுதிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி ஃபுட் ஓவர் பிரிட்ஜஸும் எக்ஸ்டென்ஷன் பண்ணி கேட்குறோம், அதுவும் கொடுக்கறதுக்கான வழி இல்லை. ஆனால் இப்போ கட்டுறான்னு சொல்லியிருக்காங்கன்னா அது எப்போ வரும்ன்றது தெரியல.
இருக்கின்ற வண்டிகளிலேயே அனைத்து பயணிகளும் செல்ல வேண்டும் என்றால் ஒரு சில கம்பார்ட்மெண்ட்டுகளையாவது ஸ்டாண்டிங் கம்பார்ட்மெண்ட், அதாவது நின்று செல்லக்கூடிய பயணிகளை நல்ல வசதியாக நின்று செல்லக்கூடிய வகையிலே அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டிங் கம்பார்ட்மெண்ட் அமைக்க வேண்டும். அப்படி அமைக்கின்ற பட்சத்திலே கூட்ட நெரிசல் குறையும், பயணிகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் செல்வதற்கு வசதியாக இருக்கும். இதனால் குற்றங்களும் தவறுகளும் நிகழ்வது தடுக்கப்படும்.